இஸ்லாமியர்கள் வந்து நீங்கள் இந்தியாவில் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, பொருளாதார வேலை வாய்ப்புலாம் இருக்கு, இவ்வளோ சொத்துக்களையும் எடுத்து நாங்கள் வந்து அவங்களை மேம்படுத்த போகிறோம் அப்படின்னு சொன்னது தான் உலகத்தின் மிக சிறந்த காமெடி. ஒரு இஸ்லாமியர் அல்லாத வந்து மசூதி நிர்வகிக்க முடியாதா? இந்தியா வந்து ஒரு செக்குலர் கண்ட்ரி இல்லையா அப்படின்னு அமைச்சர் பேசுறாரு. அறநிலையத்துறை யாராவது முஸ்லீம் இருக்காங்களா? சரி, அப்படி செக்குலர் கண்ட்ரியா இருந்தால் திருப்பதி கோயிலை பார்க்கறதுக்கு ஒரு இஸ்லாமியர் வந்து அனுமதி அனுமதிப்பாங்களா? ஸ்ரீரங்கம் கோயிலை நிர்வகிக்கிறதுக்கு ஒரு இஸ்லாமியர் அனுமதிப்பாங்க? அனுமதிக்கிறத கூட விடுங்க, இந்து அல்லாதவர்கள் கோயிலுக்குள்ள போக முடியாது சட்டத்தை பிடிச்சிருவாங்க. ஒரு இறுதி முடிவை அந்தந்த மாவட்ட கலெக்டர் எடுக்கலாம். வரவு செலவு கணக்குகளை மத்திய அரசு தான் பார்க்கும், மாநில அரசு கூட அந்த உரிமை கிடையாது அப்படின்னு திருத்த கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அஞ்சு லட்சம் கோடிக்கு மேல இருக்கக்கூடிய வக்போர்டுடைய சொத்துக்களை தனியாருக்கு தாரை வார்க்கிறது. தொண்ணூத்தொன்பது லீஸ்க்கு அப்படின்னு கொடுத்து என்ன செய்வீங்க? ம மசூதியை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்து சங்கீத கும்பல் ஒரு ஒரு கும்பல் வந்து ஒரு இது நடத்துகிறோம், ஒரு மடம் நடத்துகிறோம் அப்படின்னு பக்கத்துலேயே கொண்டு வந்து உட்கார வச்சு என்ன பண்ணுவீங்க? தாடி வச்சுட்டு போனால் அடிக்கிறான். சமீபத்தில் ரம்ஜான் பண்டிகை நடக்கிறப்ப மசூதியில் கூட்டம் தொழக்கூடாதுன்னு சட்டம் போட்டாங்க. ரோட்டை தொழுதா அவங்க மேலே வந்து பாஸ்போர்ட்டை முடக்குவோம்னு சட்டம் போட்டிருக்கிறாங்க. அவள் கடைசியாக ஆறுதல் போகக்கூடிய இடம் வந்து மசூதி தான். ஆறுதல் பண்ணக்கூடிய ஒரு இடத்துலையும் இப்போ வந்து கை வச்சுட்டாங்க.
இதற்கு எதிர்க்கிறவங்க எல்லாருமே வந்து வாக்கு வங்கிக்காக தான் வந்து இதை எதிர்க்கிறாங்க அப்படின்றத தாண்டி மக்களுடைய நலன் அக்கறை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
எல்லா கட்சியும் இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்து சட்டமன்றத்தில் தீர்மானத்திற்கு வாக்களிச்சிருக்காங்க. அந்த எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு பாஜக சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த கட்சியும் கூட கூட்டணி வைக்கக்கூடாது, தனியாக நில்லுங்க பாஜக.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
மக்களவையில இப்ப இருநூத்தி எண்பத்தி எட்டு எம்பிக்களுடைய ஆதரவோட வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை வந்து நிறைவேற்றம் செஞ்சிருக்கிறாங்க. இதற்கு வந்து பல்வேறு கட்சிகள்ல இருந்து கண்டனமும் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குது சார்?
இல்லை, முதல்ல இந்த வக்பு ப்ராப்பர்ட்டிஸ், வக்பு சொத்துக்கள் அப்படின்னா என்னன்னு பார்க்கணும் நம்ம. இது வந்து அரசாங்கத்தினுடைய சொத்துக்கள் கிடையாது. இது என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இருக்கிற எந்த எந்த பகுதி இருந்தாலும் அங்கே அந்த பகுதிகளில் ஒரு பள்ளிவாசல் இருக்குன்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் வந்து அந்த பள்ளிவாசலுக்கு அவர்களுடைய சொத்துக்களை தானமாக எழுதி வைப்பாங்க. நல்ல திட்டங்களுக்கு, நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தட்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஊரில் இருக்கவங்க ஒருத்தவங்க வீடு இருந்தாலும் வீடு எழுதி வைப்பாங்க, ஒருத்தவங்க ஏதாவது தோட்டம் வயல் வச்சுருந்தாலும் எழுதி வைப்பாங்க. சில பேர் காலி இடங்கள் இருந்தால் நாங்கள் இதை வந்து வக்பு பண்ணுறோம், தானம். வக்புங்கிறதுக்கு பேர் வந்து தானம். அது அங்கே இருக்கக்கூடிய மசூதிகளுக்கு தானம் பண்ணுறாங்க. அது மாதிரி காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் கோடிக்கு மேலே உள்ள சொத்துக்களை தானம் பண்ணியிருக்காங்க இஸ்லாமியர். அவருடைய சொந்த சொத்துக்களை அந்த நல்ல காரியங்களுக்காக பள்ளிவாசல்களுக்கு தானம் பண்ணது தான் இந்த வக்பு ப்ராப்பர்ட்டிஸ். இது நம்ம சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்குது. அது பெரிய ஒரு நீண்ட ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்தியாவிலே பார்த்தா மூணே மூணு இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு தான் அதிகமான சொத்து இருக்குது. ஒன்று வந்து இந்திய இராணுவம், ரெண்டாவது இந்தியன் ரயில்வேஸ், அடுத்து வக்பு ப்ராப்பர்ட்டி. வக்பு ப்ராப்பர்ட்டி வேகப்பட்ட சொத்து இருக்குது. இந்த சொத்துக்களெல்லாம் நிர்வகிக்கிறதுக்கு ஆல்ரெடி ஒரு அமைப்புகள் இருக்குது. அரசாங்கத்தினுடைய அமைப்புகளே waqf board waqf போர்டுன்னு ஒன்று இருக்குது, அகில இந்திய waqf board ஒன்று இருக்குது. அதாவது இந்தியாவில் இந்தியாவுக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஒன்று இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஸ்டேட் waqf board கமிட்டின்னு ஒன்று இருக்கும். அதுக்கு வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் ஒருத்தர் இருப்பார். அதுக்கு பேர் வக்ஃப் போர்டால் தேர்ந்தெடுக்கப்பட்ட waqf board சேர்மன் இருப்பார். அப்புறம் கமிட்டி மெம்பர்ஸ்லாம் இருப்பாங்க. இது வரவு செலவு கணக்கு எல்லாம் ஆஃபீஸியலாக அதை ஆடிட் ஆடிட் பண்ணி தான் அதை வந்து வச்சுருப்பாங்க. இதுதான் காலங்காலமாக இருக்கிற ஸ்ட்ரக்சர். இப்போ அந்த waqf board இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் எடுத்து ஸ்கூல் நடத்துகிறாங்க, காலேஜஸ் நடத்துகிறாங்க, சில ஹாஸ்பிட்டல்ஸ் நடத்துகிறாங்க, நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் பார்த்தா மதுரையில் வக்ஃப் போர்டு காலேஜ்னு ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருஷமாக இருக்குது. மிக குறைந்த கட்டணங்களில் எல்லா சமூகத்தை ஆட்களும் படிக்கிறாங்க. டீச்சர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வேலை பார்க்குறாங்க, எல்லாரும் படிக்கிறாங்க. அது மாதிரி சோசியல் சர்வீசஸ் நிறையா பண்ணிட்டு, அது வக்ஃப் போர்டுடைய ப்ராப்பர்ட்டி நடக்கக்கூடிய, நேரடியாக வக்ஃப் போர்டு நடத்தக்கூடிய ஒரு காலேஜ். அது மாதிரி நிறைய சின்ன சின்ன ஸ்கூல்ஸ் நடத்துகிறாங்க, சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல்ஸ் நடத்துகிறாங்க, நல்ல காரியங்கள் நடத்துகிறாங்க. வக்ஃப் போர்டு ப்ராப்பர்ட்டி நிறையா வியாபாரம் பண்ணுறாங்க, தொழில் பண்ணுறாங்க. இந்துஸ் பண்ணுறாங்க, நான் முஸ்லீம்ஸும் பண்ணுறாங்க. அந்த வக்ஃப் போர்டு இடத்துல தொழில் வியாபாரம் பண்ணுவாங்க, கம்பெனி வச்சுருப்பாங்க, ஃபேக்ட்ரிஸ் வச்சுருப்பாங்க. வக்ஃப் போர்டு இடங்களை வாடகைக்கு எடுத்து இது மாதிரி பண்ணுறாங்க. இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது தமிழ்நா இந்தியாவில் கடந்த கிட்டத்தட்ட ஒரு நான் சுதந்திரத்திற்கு பிறகு இந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு எழுபதுகளுக்கு பிறகு வந்து ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க, வக்ஃப் போர்டு ப்ராப்பர்ட்டி ஆக்ட்னு கொண்டு வர்றாங்க. அதில் இது வரைக்கும் மூணு திருத்தங்கள் நடந்திருக்கு. கடைசியாக திருத்தம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் திருத்தங்கள் பண்ணாங்க. அப்போ அந்த திருத்தங்கள்லாம் எப்படி பண்ணாங்க அப்படின்னா, அவங்க அதை பொதுமக்களுடைய கருத்து, இஸ்லாமியர்களுடைய கருத்து, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுடைய கருத்துக்களை கேட்டு அதன் அடிப்படையில் திருத்தம் பண்ணாங்க. திருத்தம் நடந்திருக்கான்னு நடந்திருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு அப்புறமா
ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு கடைசியாக ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு திருத்தம் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதி மூணு முறை திருத்தம் பண்ணி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு, சுதந்திரத்திற்கு பிறகு மூன்று முறை திருத்தம் நடந்திருக்கு. கடைசியாக நடந்த திருத்தம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கிறப்ப திருத்தம் நடந்திருக்கு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அங்கேருந்து ஒரு டீம் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்தியா முழுவதும் போய் இஸ்லாமியருடைய கருத்துக்களை கேட்டு, எதிர்கட்சிகளுடைய கருத்துக்களை கேட்டு, பொதுமக்களுடைய கருத்துக்களை கேட்டு அதன் அடிப்படையில் திருத்தங்கள் செய்வாங்க. அதுக்கு பெருசாக எந்த எதிர்ப்பும் கிடையாது, எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, திருத்தம் பண்ணிடுவாங்க. இது நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ பிஜேபி அரசாங்கம் வந்த பிறகு அதில் சில திருத்தங்கள் கொண்டு வர்றோம் அப்படின்னு சில விஷயங்களை சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் தான் மிகப்பெரிய சர்ச்சையாக போய்கிட்டு இருக்கு. அதை எதிர்க்கிறாங்க எல்லாரும், பெரும்பாலானவரும் எதிர்க்கிறாங்க. நாடாளுமன்றத்தில் அதை எல்லா பெரும்பாலான இந்தியா கூட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுமே அதை எதிர்க்குது. எதிர்த்தோடனே அதை உடனே ஜாயிண்ட் parliament கமிட்டின்னு சொல்லக்கூடிய கூட்டுக்குழுவுக்கு அனுப்புகிறாங்க. கூட்டுக்குழுவில் பார்த்தா எல்லா கட்சிகளையும் சேர்ந்தவர்கள் கூட்டுக்குழுவில் இருக்கிறாங்க. அது தமிழ்நாட்டை சேர்ந்த திமுகவில் ஆர் ராசாவும் எம் எம் அப்துல்லாவும் அந்த கூட்டுக்குழுவில் இருக்கிறாங்க. இந்த கூட்டுக்குழுலாம் சேர்ந்து ஒரு டாக் ஒரு அறிக்கை தயார் பண்ணி கொடுத்து அதன் அடிப்படையில் தான் அதை இது பண்ணாங்க. அந்த கூட்டுக்குழு கூட்டங்கள்லேயே நிறையா கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அவங்க வெளிநடப்பெல்லாம் செஞ்சாங்க. திமுக சேர்ந்த எம்பிகள் வெளிநடப்பெல்லாம் செஞ்சாங்க. பல கட்சிகள் வெளிநடப்பு செஞ்சாங்க. பல கட்சிகள் சொன்ன கருத்துக்களை அவங்க ஏற்கலை. இவங்க தன்னிச்சையாக பாஜக நிர்வாகிகள் மட்டும் போட்ட கருத்துக்களை வச்சு ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணிட்டாங்கிற குற்றச்சாட்டு வச்சாங்க. அது பார்லிமெண்ட்டில் எல்லாரும் பேசினாங்க. இதுதான் வக்ஃப் போர்டு நடந்தது. இது நேற்று வந்து விவாதத்துக்கு வந்துச்சு. கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் விவாதம். எல்லா கட்சியை சேர்ந்தவர்கள், திமுக வந்து ராசா, அண்ணன் ராசா பேசினார், தயாநிதி மாறன், நிறையா அவங்களுக்கு வந்து நிறையா பேசினாங்க. பேசி முடிஞ்சு நைட்டு ரெண்டு மணிக்கு மேலே அதை வந்து திருத்தங்களை நிறைவேற்றியிருக்கிறார்கள். மெஜாரிட்டியாக அவர்கள் இருக்கிறதுனால தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது பிஜேபியினுடைய கூட்டணி தலைமையில் நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடுடைய கூட்டணியில் இன்னைக்கு அதை வந்து நிறைவேற்றி இருக்கிறாங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு ஒரு சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. அது அது முக்கியமாக திருத்தப்பட்ட சட்டங்களில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நேற்று சிறுபான்மைத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு என்ன சொல்கிறாருன்னா, இந்த சொத்துக்கள் வந்து இஸ்லாமியர்கள் வந்து நீங்கள் இந்தியாவில் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, பொருளாதார வேலை வாய்ப்புலாம் இருக்கு, இவ்வளோ சொத்துக்களையும் எடுத்து நாங்கள் வந்து அவங்களை மேம்படுத்த போகிறோம் அப்படின்னு சொன்னது தான் உலகத்தின் மிக சிறந்த காமெடி
மக்கள் மீது இருக்கிற நலன் தான், அக்கறை தான் அப்படின்ற மாதிரி.
அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வரைக்கும் பாஜகவினுடைய அமைச்சரவையில் எத்தனை இஸ்லாமியர் இருக்காங்க? பாஜகவில் எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இஸ்லாமியர் இருக்கிறாங்க? பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் எத்தனை நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் இஸ்லாமியர் இருக்கிறாங்க? பாஜக ஆளக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் எத்தனை அமைச்சர் இருக்காங்க இஸ்லாமியர்லாம்? ஒருத்தர் கூட கிடையாது. இப்படிதான் அவங்களுடைய நிலைமை. அப்போ இந்த சொத்துக்களை ஏன் எடுக்க போகிறாங்க அப்படின்னா, ஆல்ரெடி ஆர்டி ஆர்டிகல் த்ரீ செவன்டி ஒன்று கொண்டு வந்தாங்க. காஷ்மீரில் வெளி மாநிலத்தவர்கள் சொத்து வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு சட்டம் இருந்துச்சு. அது முன்னாடி பிரிவினைக்கு பிறகு நடந்த ஒரு சட்டம். அந்த சட்டத்தை இவர்கள் நீக்கி வெளி வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் சொத்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டது. காஷ்மீர் பார்த்தா உலகத்தில் மிக டாப் டென் டூரிஸ்ட் பிளேஸில் முக்கியமான ஒரு இடம் வந்து காஷ்மீர். அப்போ தனியார்களுக்கு தாரை வாக்குறதுக்கு தான் அந்த இடத்த அந்த சட்டத்தை நீக்கி இன்னைக்கு போயிட்டாங்க. தனியார் நிறுவனங்கள்லாம் அங்கே போயிடுச்சு. இப்போ இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பல லட்சம் அஞ்சு லட்சம் கோடிக்கு மேலே இருக்கக்கூடிய வக்போர்டுடைய சொத்துக்களை தனியாருக்கு தாரை வார்க்கிறது, குத்தகைக்கு விடக்கூடிய ஒரு உரிமை செய்ய போகிறாங்க. எப்படி செய்வாங்க அப்படின்னா, ஒரு இறுதி முடிவை அந்தந்த மாவட்ட கலெக்டர் எடுக்கலாம். வக்போர்டு சொத்துக்களை பராமரிப்பதற்கு, அதை வாடகைக்கு விடுறதுக்கு, அதை நிர்வகிப்பதற்கு என்ன முடிவுமே அவங்களே விடலாம் அப்படிங்கிற முழு அதிகாரமும் வந்து கொண்டு வராங்க. அதே வக்போர்டு சொத்தினுடைய ஆடிட்டிங், வரவு செலவு கணக்குகளை மத்திய அரசு தான் பார்க்கும், மாநில அரசு கூட அந்த உரிமை கிடையாது அப்படின்னு திருத்த கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு திருத்தம் என்ன பண்றாங்கன்னா, அந்த மசூதிகளை நிர்வகிப்பதற்கு ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் இருப்பார் அப்படின்னு ஒரு கொண்டு வந்திருக்காங்க சட்டம். இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப உண்மையிலேயே எல்லாருமே வந்து எதிர்ப்பா எதிர்க்கிறாங்க. ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு வழிபாட்டு முறை இருக்குது, ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்குது, அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இந்திய அரசியலமைப்பு சட்டமும் அதான் சொல்லியிருக்கு, நம்ம அதை அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அப்படிங்கும்போது இப்போ யார் முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் நிர்வாகிப்புனா பாஜகவை சேர்ந்த யாராவது அந்த சித்தாந்தத்தை உள்ளவரை ஒரு மசூதிக்குள்ளே உள்ள விட்டாங்கன்னா என்ன நடக்கும்? என்ன நடந்துட்டு இருக்குன்னா இந்தியாவில். அப்போ இதெல்லாம் ஒரு பெரிய சர்ச்சையாக வரும், இதெல்லாம் ஒரு பெரிய சிக்கலை கொண்டு வரும், இதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாதுன்னு எதிர்ப்புகளை மீறி இன்னைக்கு நிறைவேற்றிருக்காங்க. இல்லை ஒரு இஸ்லாமியர் அல்லாத வந்து மசூதி நிர்வகிக்க முடியாதா? இந்தியா வந்து ஒரு செக்குலர் கண்ட்ரி இல்லையா அப்படின்னு அமைச்சர் பேசுறாரு. சரி, அப்படி செக்குலர் கண்ட்ரியாக இருந்தால் திருப்பதி கோயிலை பார்க்கறதுக்கு ஒரு இஸ்லாமியர் வந்து அனுமதி அனுமதிப்பாங்களா? ஸ்ரீரங்கம் கோயிலை நிர்வகிக்கிறதுக்கு ஒரு இஸ்லாமியர் அனுமதிப்பாங்க? அனுமதிக்கிறத கூட விடுங்க. நம்மளாம் சின்ன பிள்ளையா இருந்திருக்கப்ப ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போவோம், சரி ஃப்ரெண்டு சாமி கும்பிட போனால் கோயிலுக்கு போவோம். இப்போ உள்ள கூட போக முடியாது. இந்து அல்லாதவர்கள் கோயிலுக்குள்ள போக முடியாது, சட்டத்தை பிடிச்சிருவாங்க. நம்ம ஏதாவது டூர் போவோம், நான் முஸ்லீம் போவோம், கிறிஸ்டின் போவானுங்க, மாதா கோயிலுக்கு போனால் சர்ச்சுக்கு போவான்னு கூட எல்லாரும் ஒன்றா தான். அப்படி எந்த வித்தியாசமும் இல்லாமல் தான் இந்தியாவில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு என்ன பண்ணுறாங்க, சமயத்தில் ஒரு சட்டம், முஸ்லீம் இந்து இந்துக்கள் அல்லாதவர்கள் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சட்டத்தை பிடிச்சிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் அது. அப்படிலாம் இருக்கிறப்ப ஒரு முஸ்லீம் அல்லாதவர்கள் வந்து வேற அந்த முஸ்லீம் நிர்வாகத்தை வந்து பள்ளிவாசல் நிர்வாகத்தை நிர்வகிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரியது. இது மக்கள் மத்தியில் ஒரு பிளவை, ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி அதில் அரசியல் செய்யக்கூடிய ஒரு ஒரு அநாகரிகமான ஒரு செயல். மக்கள் இன்னைக்கு மக்களாக தான் இருக்கிறாங்க, ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. சமீபத்தில் ஒரு ஒரு வீடியோ பார்த்துருப்போம். ராஜஸ்தானில் ரம்ஜான் தொழுகைக்கு போயிட்டு வந்த மக்கள் வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. மேலே பால்கனியிலிருந்து அந்த மக்கள் இந்து இந்து மதத்தை சேர்ந்த மக்கள் வந்து பூக்களை தூவுறாங்க.
தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா திருப்பதிக்கு பாத பழனிக்கு பாத யாத்திரை போகிறவங்க பழனி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ம பள்ளிவாசலில் தான் நைட்டு தங்கிட்டு சாப்பிட்டு காலைல எழுந்திரிச்சு போகிறாங்க. இப்படி தான் இந்தியாவில் இருக்காங்க மக்கள். மக்களாக தான் இருக்கிறாங்க. அவர்களுடைய மதம் மதம் சார்ந்த விஷயத்தை மதிக்கிறாங்க. மக்கள் ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. பலாப்பன அரசியல் தான் இதை வைத்து ஒரு கேவலமான அரசியலை செஞ்சு மக்களை பிளந்து ஒரு பிளவுபடுத்தக்கூடிய வேலையை செஞ்சிருக்காங்க. தொடர்ந்து இஸ்லாமியர்களை குறிவைத்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனுடைய நீட்சியாக தான் இந்த வக்பு waqf board சொத்துக்களை சூறையாடக்கூடிய வேலைக்கு இந்த சட்டத்தை நிறைவேற்றிருக்காங்க.
இது வந்து மிகப்பெரிய மத பிரிவினையாக தான் பார்க்கப்படுது. இப்படி ஒரு வேளை இந்த சட்டம் நிறைவேற்றதுக்கு நிறைய பேர் கண்டனங்களும் தெரிவிச்சிட்டு இருக்காங்கல்ல, இது அடுத்து எப்படி நகரும் சார்?
இல்லை, அடுத்து நீதிமன்றம் இருக்குது. கடைசியாக சாமானியனுடைய இறுதி நம்பிக்கை நீதிமன்றம். அந்த உச்ச நீதிமன்றத்துக்கு இன்றைக்கி திமுக சார்பில் போகிறாங்க. அப்புறம் அகில இந்திய முஸ்லீம் கழகத்திலேருந்து போகிறாங்க. இஸ்லாமிய அமைப்புகள்லாம் சில பேர் இன்றைக்கி வந்து அதை உச்ச நீதிமன்றத்துக்கு தாக்கல் பண்ண போகிறாங்க. இறுதி நம்பிக்கை வந்து சாமானியனுடைய இறுதி நம்பிக்கை நீதி தானே, நீதிமன்றம் தான். அதுக்கு போயிருக்காங்க. நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறதுன்னு தெரியல. இது உண்மையிலேயே ஒரு மக்களை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை தான் செஞ்சிருக்கிறாங்க.
இப்போ இஸ்லாமியர்களுடைய சொத்து இஸ்லாமியர்களுக்கே அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த இடத்துல வந்து மாறுபடுற மாதிரியான ஒரு போக்கை தான் வந்து பார்க்க முடியுது. இது முழுக்க முழுக்க வந்து யாருக்கு சாதகமாகவும் யாருக்கு பாதகமாகவும் இருக்கு?
இல்லை, அந்த இடம் இப்போ சொத்துக்களை நீங்கள் தனியாருக்கு கலெக்டர் தான் இறுதி முடிவு. இப்போ நீங்கள் தஞ்சாவூரில் இருக்கிற தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய waqf board சொத்துக்களுக்கு தான் கலெக்டர் தான் வந்து இறுதி முடிவு எடுப்பார் அப்படிங்கிற ஒரு ஒரு சட்டம் அதில் இருக்குது. இப்போ கலெக்டர் பார்த்து அந்த சொத்துக்களை யாருக்கு வேணாலும் வாடகைக்கு விடலாம். கலெக்டர் பார்த்த சொத்துக்களை யாருக்கு வேணாலும் வந்து விற்கலாம். விற்கலாம்னா தொண்ணூறு வருஷம் ரிலீஸுக்கு, தொண்ணூத்தொம்பது வருஷம் ரிலீஸுக்கு அப்படின்னு கொடுத்து என்ன செய்வீங்க? ம மசூதியை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்து ஒரு ஒரு சங்க சங்கிக கும்பல் ஒரு ஒரு கும்பல் வந்து ஒரு இது நடத்துகிறோம், ஒரு மடம் நடத்துகிறோம் அப்படின்னு பக்கத்துலேயே கொண்டு வந்து உட்கார வச்சு என்ன பண்ணுவீங்க? பெரிய ஆபத்து இருக்குது இதில். மக்களை வந்து இப்போ மத ரீதியாக பிளவுபடுத்தக்கூடிய வேலையை செய்ய போகிறாங்க. அந்த வேலைக்கு தான் இதை எடுத்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக அவருடைய ஓனர்களுக்கு இந்த சொத்துக்களை பிடுங்கி கொடுக்க போகிறாங்க. எப்படி ரயில்வே ஸ்டேஷன்கள்லாம் எப்படி கான்ட்ராக்ட் கொடுத்தாங்களோ, ஏர்போர்ட்டை எப்படி வந்து தனியாருக்கு கொடுத்தாங்களோ, அதே மாதிரி இந்த சொத்துக்களை பிடுங்கி தனியாருக்கு, தனியார்னா யார், அவங்களுடைய எஜமானர்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த வேலையை பண்ணுறாங்க.
இன்னொரு பக்கம் வந்து நிறைய பேர் வந்து குற்றம் சுமத்தி இருந்தாங்க அப்படின்றத தாண்டி விசிக தலைவர் திருமா அவர்கள் வந்து சொன்ன ஒரு விஷயங்கள் வந்து கவனிக்கப்படுது. என்ன அப்படின்னா, சிஏஏ சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க, பாபர் மசூதி இடிப்பை வந்து கொண்டு வந்தாங்க, காஷ்மீர் பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. இப்படி ஒவ்வொன்றா பார்க்கும் பொழுது உண்மையாகவே வந்து இஸ்லாமியர்கள் மேல தூவப்படுற ஒரு வெறுப்பு அரசியலா அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்கிறாங்க. இது எந்த அளவிற்கு வந்து நடைமுறையில?
இல்லை, வெறுப்பு அரசியலை காட்டிலும் புள்ளி விவரத்தோடு நம்ம பேசலாம். இப்போ என்னென்னா, இந்தியா சுதந்திரத்திற்கு பிறகு பழங்குடி மக்கள் தான் ரொம்ப எல்லா வகையிலும் பின்தங்கி இருந்தாங்க. அதாவது கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் தான் அவங்க காட்டை விட்டு வெளியில் வரல. அவர்களை ஊக்குவிக்கிறதுக்காக தான் சில இடஒதுக்கீடுகளை கொடுத்து மேலே கொண்டு வர்றதுக்கு முயற்சிகள் பண்ணிக்கிட்டு கிட்டத்தட்ட நான் எண்பது வருஷத்துக்கு மேலே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் வந்த புள்ளி விவரம் என்னென்னா, பழங்குடி மக்களை விட கீழ்நிலையில் இஸ்லாமியர்கள் இந்தியாவில் இருக்கிறார்கள். கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், அரசு பதவியிலும் சரி, உயர்ந்த பதவியிலும் சரி, கல்வியிலும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி மிகப்பெரிய பின்தங்கிய நிலைமையில் இருக்கிறாங்க. அப்படி பின்தங்கிய நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை அவர்கள் கடைசியாக அவங்களை வந்து சிஏஏன்னு கொண்டு வரீங்க. சிஏ கொண்டு வந்து நீங்கள் இந்தியாவே கிடையாது, இந்தியா விட்டே கிடையாது, இந்தியாவில் நீங்கள் ஒரு மூன்றாம் தர குடிமகனாக தான் இருக்கணும், நீங்கள் நாங்கள் கேட்குற டாக்குமெண்ட்டை கொடுக்கலன்னா இந்தியன் சிட்டிசனே கிடையாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க.
அப்போ நல்ல இடத்துல வேலை கிடைக்காது, நல்ல பள்ளிக்கூடங்களில் காலேஜுகளில் சீட் கிடைக்காது. தமிழ்நாட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல, சேஃப்டியாக இருக்கும். வட மாநிலங்கள் ரொம்ப மோசமாக இருக்குது. தாடி வச்சுட்டு போனால் அடிக்கிறான், அவன் என்ன சாப்பிடணும் என்ன இது பண்ணணும் கூட நடக்குது. சமீபத்தில் ரம்ஜான் பண்டிகை நடக்கிறப்ப மசூதியில் கூட்டம் தொழக்கூடாதுன்னு சட்டம் போட்டாங்க. ரோட்டை தொழுதா அவங்க மேலே வந்து பாஸ்போர்ட்டை முடக்குவோன்னு சட்டம் போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய இடைஞ்சல்கள், நிறைய பிரச்சனைகள். அவள் கடைசியாக ஆறுதல் போகக்கூடிய இடம் வந்து மசூதி தான். அங்கே போய் தன்னுடைய மனக்குமுறலை கொட்டக்கூடிய, ஆறுதல் பண்ணக்கூடிய ஒரு இடத்துலையும் இப்போ வந்து கை வச்சுட்டாங்க. அதுதான் அண்ணன் திருமாவளவன் தொடர்ந்து, திருமாவளவன் அண்ணன் மட்டும் கிடையாது, நிறையா நாடாளுமன்ற உறுப்பினர் நம்ம பட்டியல் போட்டு பேசினாங்க. அதான் அண்ணன் தயாநிதி மாறன் கூட பேசினார், உங்களை பற்றி எங்களுக்கு தெரியாதா, உங்களுக்கு வந்து அந்த தக்காளி சட்னி, எங்களுக்கு வந்தால் ரத்தம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். நிறையா முஸ்லீம்கள் மீது ஏன் உங்களுக்கு இவ்வளோ கரிசனை, உங்களை பற்றி எங்களுக்கு தெரியாதுங்கிற மாதிரி நிறையா புள்ளி விவரங்களோட நிறைய பேசியிருந்தாங்க. அண்ணன்
ஓவைசி கூட அந்த நகலை கிழிச்செறியதை பார்க்க முடியுது.
கிழிச்சி எறிஞ்சார், எல்லாம் பண்ணாங்க. பட் ஆனால் அதை வந்து அவங்களோட மெஜாரிட்டி சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரனுடைய ஆதரவு நிறைவேற்றிருக்காங்க. இல்லை என்ன பெரிய பெரிய கொடுமைன்னா, ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து சதவீதத்துக்கு மேலே இஸ்லாமியர்கள் இருக்காங்க. ஆனால் சந்திரபாபு நாயுடு பிஜேபி கூட்டணியில் நிற்கிற சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் எல்லாம் பிஜேபி கூட்டணியில் நிற்கிறாங்க. பெரும்பாலான இஸ்லாமியர்கள் தொண்ணூறு சதவீத இஸ்லாமியர்கள் வந்து சந்திரபாபு நாயுடு ஓட்டு போட்டாங்க. ஏன்னா சந்திரபாபு நாயுடு தேர்தல் அறிக்கையில் ஆந்திராவில் நாலு பர்சன்ட் இடஒதுக்கீடு தரேன், இஸ்லாமியர்கள் எங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொப்பி போட்டார், மசூதிக்கு போனார், தொழுகு நடத்தினார், ரொம்ப இணக்கமாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிட்டு ஓட்டுகளை வாங்கிட்டு இன்றைக்கி முதுகில் குத்திருக்காரு சந்திரபாபு நாயுடு. பிஜேபி கூட்டணியில் இருந்தாலுமே சந்திரபாபு நாயுடு நம்மளை கைவிட மாட்டார், நமக்கு துரோகம் பண்ண மாட்டார்னு நினைச்சாங்க. சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு ஓட்டு போட்டிருக்காரு, ஓட்டு போட்டு சட்டம் வர்றது. சந்திரபாபு நாயுடு கட்சி மட்டும் தெலுங்கு தேசம் மட்டும் ஓட்டு போடலன்னா சட்டம் நிறைவேறி இருக்காது. அன்னைக்கு அந்த வேலையை பண்ணியிருக்காரு. இப்போ அரசியல்வாதிகள்ன்றது யாரையும் நம்ப முடியாத ஒரு சூழ்நிலையில தான் அந்த சமூகம் இருக்குது. இன்னைக்கு கைவிடப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, அதை நசிந்து போயிருக்கக்கூடிய ஒரு சமூகமாக இன்னைக்கு இந்தியாவில் இஸ்லாமியர்கள் இருக்காங்க. கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்துலேயும் போயிடுச்சு. அவருடைய கடைசி புகலிடமாக இருக்கக்கூடிய ஒரு அமைதியை தேடி போகக்கூடிய அந்த மசூதிலையும் இன்னைக்கு போய் கை வச்சிருக்காங்கிறது மிகப்பெரிய ஒரு துரதிருஷ்டமான விஷயம்.
சரி, இன்னொரு பக்கம் அவங்க தரப்புல சொல்லக்கூடிய விஷயங்கள், உதாரணத்துக்கு வந்து சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவங்க வந்து சொல்றப்பையும் கூட மக்கள் நலன் சார்ந்து எடுக்கப்பட்டது அப்படின்றத தாண்டி இப்போ சில குழப்பங்கள் இருக்கிறதையும் பார்க்க முடியும் சார். உதாரணமா வந்து வாய் வழியாவே வந்து இது வக்ஃபு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போறது அது சொந்தமாயிடுது. அது மட்டும் இல்லாம இதுல நிறைய விஷயங்கள் வந்து உடன்பாடோட நடக்கிறத பார்க்க முடியுது. இஸ்லாமியர்களே இதனால வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வந்து சொல்றாங்க சார்.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சில சொத்துக்கள் வந்து வேறு வேறு சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுங்க. ஒட்டுமொத்தமாக ஏன் கையை கையப்படுத்துறீங்க? ஒரு சொத்து மேலே உங்களுக்கு இப்போ சந்தேகம் இருக்குது, அந்த சொத்துக்கு டாக்குமெண்ட் இல்லைன்னா அந்த சொத்துக்களை கண்டுபிடிங்க. ஒட்டுமொத்தமாக வந்து இது எடுத்துகிட்டு போயிட முடியுமா? ஒரு சொத்து மேல் உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, சரியான டாக்குமெண்ட் அந்த சொத்துக்கு இல்லைன்னா அந்த சொத்தை நீங்கள் வந்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கலாம், டாக்குமெண்ட்டை கேட்கலாம், வழக்கு போடலாம், அந்த சொத்தை கையகப்படுத்தலாம். ஒட்டுமொத்தமாக எல்லா சொத்தும் அப்படி நீங்கள் வந்து எடுத்து போக முடியுமா? இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா எந்த இஸ்லாமியர்கள் ஒன்றும் உங்கள்கிட்ட கேட்டாங்க? போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு, அதுக்கு நடவடிக்கை எடுப்பீங்களா? இதே இஸ்லாமியர்கள் பெரும்பாலான வேணாங்கிறாங்க, அதுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்களா? இந்த சொத்து வக்போர்டு திருத்த சட்டத்தை தொண்ணூத்தொம்பது சதவீத இஸ்லாமியர்கள் எதிர்க்கிறாங்க.
அந்த உரிமையை நீங்கள் மதிக்கிறீங்களா? அவங்களோட உணர்வுகளை மதிக்கிறீங்களா? யார் பாதிக்கப்பட்டிருக்கான்னு உங்கள்கிட்ட யாரும் போராடினாங்களா? ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா? சரி, இத்தனை வருஷம் நடந்த திருத்தங்கள்லாம் எப்படி நடந்துச்சு? அந்தந்த மாநிலங்களில் போய் அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் கலந்து ஆலோசித்து எல்லா கட்சியினுடைய எல்லா ச சமூகத்தையும் சேர்ந்து பேசிட்டு தான் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இது வரைக்கும் நடந்த திருத்தங்கள்லாம். இப்போ திருத்தங்கள் என்ன நடந்துச்சு? தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு, நீங்கள் ஆலோசனை கேட்டிருக்கீங்க, கருத்து கேட்டிருக்கீங்க. அந்த கருத்து கேட்டு கருத்து கேட்ட கூட்டத்தில் அதிமுகவை சேர்ந்தவங்களை கூட நீங்கள் கூப்பிடல. அதை நான் சொல்லலை, அதிமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் பதிவு பண்ணுறாரு, இந்த வக்போர்டு திருத்த சட்டத்துக்கான கருத்து கேட்பு கூட நடந்துச்சு, எங்களையே கூப்பிடலங்கிறாரு அதிமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் வேலுமணி நினைக்கிறேன், சட்டமன்றத்தில் பேசுகிறார். அப்போ தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுத்துட்டு யார் உங்களை கேட்டாங்க இந்த மாதிரி? உங்களுடைய நோக்கம் வந்து சொத்துக்களை பிடுங்கி தனியாருக்கு உங்களுடைய எஜமானர்களுக்கு கொடுக்கறதுக்கு வேலையை பார்க்க போறீங்க. அதான் நடக்க போகுது. அதுக்காக தான் நான் வேலையை பண்ணுறீங்க. இந்தியா முழுவதும் முக்கியமான இடங்கள்லாம் சொத்து இருக்குது. அந்த சொத்துக்களை கபலீகரம் பண்ணக்கூடிய வேலையை செய்ய போறீங்க. அதுக்கு பல காரணங்களை பல வேஷங்களை நீங்கள் போடுறீங்க.
இல்லை, இன்னொரு பக்கம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவங்க பேசுறதை பார்க்கும்போது கடைசியா வந்து அவர் சொல்லியிருந்தாரு, இந்த நிர்வாகத்துக்குள்ளெல்லாம் வந்து நாங்க பெரிதளவுல போக மாட்டோம், மேற்பார்வையிடுற வேலையை தான் வந்து அரசு செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
நீ வேணான்ற நீங்கள் சொ நீ எதுக்கு நீங்கள் நீங்கள் ஏன் உள்ளே வர்றீங்கன்ற. மாநில அரசு இருக்குல்ல, ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒரு மாநில அரசு இருக்குது, மாநில சுயாட்சி இருக்குது, மாநில உரிமைகள் இருக்குது, ஒரு மாநிலத்துக்கு நீதிமன்றம் இருக்குது, அதுக்கு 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 நீதிபதிகள் இருக்கிறாங்க, ஒவ்வொரு மாவட்டத்தை நிர்வகிக்கிறதுக்கு ஒரு கலெக்டர் இருக்காரு. நீங்கள் யார்? எதுக்கு வர்றீங்க? உங்களுக்கு என்ன தேவை? உங்களுடைய நோக்கம் என்னன்னு எங்களுக்கு தெரியாதா? பாஜக இஸ்லாமியர்கள் எப்படி இந்தியாவில் நடத்துது அப்படின்னு தெரியாதா? இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லை, கிறிஸ்தவர்களும் நடத்துது. நேற்று ஒரு சம்பவம் மத்திய பிரதேசனுடைய இந்தூரில் பிப்ரவரி மாதம் நடந்திருக்கு. அந்த செய்தியே வரல பெருசாக. ஒரு கிறிஸ்டின் ஒரு சர்ச்சில் வேலை ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கவங்கள போய் மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த செய்தி வட இந்திய ஊடகங்கள் முற்றிலுமாக புறக்கணிச்சிருச்சு. தமிழ்நாட்டில் அந்த செய்தியே வரல. இன்னைக்கு நியூயார்க்கில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பத்திரிகை அந்த செய்தியை மிகப்பெரிய அளவில் ஃபிளாஷ் பண்ண பிறகு வந்து நாடாளுமன்றத்துக்கு வெளியில் காங்கிரஸ் சார்பில் பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. இப்போ இஸ்லாமியர்களை, கிறிஸ்தவர்களை, பட்டியலின மக்களை நீங்கள் எப்படி இந்தியாவில் நடத்துறீங்கன்னு தெரியாதா? யூபியில் என்ன பண்ணீங்க? கத்ராஸில் ஒரு பட்டியலின பண்ண கொண்டு போய் கதற கதற கற்பழிச்சு அந்த பொண்ணோட பணத்தை கூட கொடுக்கல. வெளியில டயரை போட்டு எரிச்சிங்களா இல்லையா? பார்க்கப்பட்ட ராகுல் காந்தி நிப்பாட்டினீங்களா இல்லையா? நீங்க வந்து இவங்களுக்கு நல்லது செய்யணும் வந்தால் யார் நம்புவா? முழுவதுமாகவே நீங்கள் வந்து இந்த குறிப்பிட்ட இந்த ஆட்களில் பூரா நீங்கள் ஒழிக்கணும், அவர்களுக்கு உரிமையை பறிக்க பறிச்சிருக்கீங்க. ஆல்ரெடி எல்லா உரிமையும் போயிடுச்சு. இப்போ நீங்கள் அவங்கள மொட்டை மொத்தமாக கடைசியாக இருக்கக்கூடிய புகலிடமாக போய் அவங்க நிம்மதியை தேடி போகிற இடத்துலையும் கை வச்சிருக்கீங்க. இப்போ இவர்கள் சொல்கிறது எல்லாரும் யார் நம்புவா?
இன்னொரு பக்கம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ சட்டப்பேரவையில கருப்பு கொடி போட்டு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சதா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் வந்து கண்டனங்களையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த வந்து உச்சநீதிமன்றத்துக்கும் வந்து நாங்க கொண்டு போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து எடுபடுமா?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளோடையும் ஒரே குரல் இது இருக்கிறாங்க. திமுக முதற்கொண்டு அதிமுக, திமுக, பாமக எல்லா கட்சியுமே வக்பு வாரிய திருத்த சட்டத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் எதிர்க்கிறார்கள். எதிர்த்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். பாஜகவை தவிர பாஜக கூட்டணிக்கு போகக்கூடிய அதிமுகவும் எதிர்க்கிறாங்க, நிராகரிச்சிருக்காங்க. அப்போ அதை மீறி வந்து இந்தியாவில் இருக்க இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை எம்பியும் எதிர்க்க எதிர்த்து எதிர்த்து வாக்களிச்சு ஒருத்தர் கூட மிஸ் ஆகலை. ரொம்ப முக்கியமான விஷயம், இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் இந்த சட்டத்திற்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள். இருந்தும் கூட அவர்கள் வந்து சட்டத்தை நிறைவேற்றிருக்காங்க. அப்போ அடுத்த கட்டமாக தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இந்த தர்ம தீர்மானத்தை நிறைவேற்றி சட்டம் நிறை நிறைவேற்றினாங்க, கண்டன தீர்மானம் நிறைவேற்றினாங்க. இன்னைக்கு வந்து க கருப்பு பேசியாக இருந்து அவங்களுடைய எதிர்ப்பை காமிச்சிருக்கிறாங்க, நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. ஒரு மாநில அரசு தன்னுடைய சக்திக்கு மீறி என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதற்கு அப்புறம் இறுதியாக உச்ச நீதிமன்றம் தான் இருக்கு.
இன்னொரு பக்கம் இப்ப அரசியல் அப்படின்றத தாண்டி பொதுமக்களுடைய பார்வையில ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது சமூக வலைதளங்கள்ல. என்ன அப்படின்னா, இப்ப இந்து அற நிலையத்துறையையும் இப்போ வந்திருக்கிற வகுப்பு சட்ட திருத்த மசோதாவையும் கம்பேர் பண்ணி சில டாக்லாம் வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா இந்து கோவில்கள் முழுவதும் வந்து அரசு கட்டுப்பாட்டுகள்ல இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதுவும் அதே மாதிரி தானே அப்படின்றது என்ன வேறுபாடு இதுல இருக்கு சார்?
இல்லை, இப்பயும் அரசு கட்டுப்பாட்டில் தான் வக்பு சொத்து இருக்குது. நிறைய பேர் புரியாமல் பேசிட்டு இருக்காங்க. வக்பும் தனியாக நிர்வகிக்க முடியாது, அதுக்கு வரவு செலவு அரசாங்கம் எப்படி அறநிலைத்துறை எப்படி இருக்கோ அது மாதிரி வக்பு வாரியம் இருக்குது. அறநிலைத்துறை யாராவது முஸ்லீம் இருக்காங்களா? அறநிலையத்துறை சேர்மன் ஒருத்தர் இருப்பார், அதுக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காரு. வக்ஃப் போர்டுக்கு ஒரு சேர்மன் இருப்பார், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காரு. அதுக்கு அது தமிழ்நாட்டுடைய ஆடிட்டர் ஜெனரல் தான் அக்கௌண்ட் பார்க்குறாரு. இதுக்கு அப்படி தான் பார்க்குறாரு. வித்தியாசம் என்ன இருக்குது? தனியாரும் தனியாக அவங்களும் நிர்வகிச்சுட்டு போகிறாங்களா? அது அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்குது. அரசாங்கத்துடைய ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் நிர்வகிக்கிறார் இதை. இதில் எங்கே தனித்தனியாக இருக்குது? இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அறநிலையத்துறையை முழுவதுமாக அந்த அமைப்புகள்லாம் அங்கே பிடிங்கிட்டு அங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய நிர்வாகிகிட்டே கொடுங்க, என்ன நடக்கும்? அதான் பயப்படுறாங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு கையில் போய் சேர்ந்துரும் ஒட்டுமொத்த கோயில்களும், வேற யாரும் உள்ளே போக முடியாது. ஏற்கனவே இப்போ கோயிலுக்குள்ள நம்மளை சில பேர் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்கோம், அந்த மாதிரியான பிரச்சனை வந்துடக்கூடாது. அவர்கள் தரப்பில் சில பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. வக்பு வாரியம்ங்கிறது வந்து ஒரு அரசாங்கத்தின் கீழே உள்ள அமைப்பு தான், தனியார் நடத்தக்கூடிய அமைப்பு கிடையாது. அதற்கு அரசு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கிறாரு, அதுக்கு அதுக்கு வந்து ஒரு அண்டர் செக்ரட்டரி இருக்கிறாரு, அதுக்கு ஒரு ஆடிட்டர் இருக்கிறாரு. எல்லாமே அரசாங்கத்தினுடைய தணிக்கைக்கு உட்பட்டு தான் நடக்குது, அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நடக்குது. அதுக்காக அது வக்போர்டுக்காக ஒரு சட்டமே நிறைவேற்றப்பட்டிருக்கு சுதந்திரத்திற்கு பிறகு. அந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்காக அன்னைக்கு இருந்த உள்துறை அமைச்சர் அந்த சர்தார் வல்லபாய் பட்டேலும் அந்த அமைப்பில் இருந்தார், டாக்டர் அம்பேத்கரும் அந்த அமைப்பு அமைப்பில் இருந்தார். இத்தனை பேர் சேர்ந்து உருவாக்கி வச்ச ஒரு சட்டம் இது இந்தியா முழுவதும் இத்தனை கட்டமைப்பில் நடந்துகிட்டு இருக்கு. தன்னிச்சையாக நடக்கலையே. இதுவும் அரசாங்கத்துடைய கண்ட்ரோலில், அரசாங்கத்துடைய சட்டத்திட்டத்திற்கு உட்பட்ட ஒரு அமைப்பு தானே. வேணும்னா சில திருத்தங்களை செய்யலாம். அந்த திருத்தங்களையுமே அவர்களுடைய கோரிக்கை ஏற்று தானே பண்ண முடியும். அவருடைய அவர்களுடைய சொத்து அது, அரசாங்கத்துடைய சொத்து கிடையாது. அந்த பகுதியில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் தானமாக கொடுத்த சொத்து, அதை அவர்கள் அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அதை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அதை நீங்கள் இந்த மாதிரி கபலீகரம் பண்ணுறப்ப அதை எப்படி செய்ய முடியும்? அறநிலையத்துறை சொத்தும் அது மாதிரி தான்.
அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான இந்துக்களாக இருக்கட்டும், செல்வந்தர்களாக இருக்கட்டும், கோயிலுக்காக சொத்துக்களை தானம் பண்ண சொத்தார். அதே அறநிலைத்துறை நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு அறநிலைத்துறை ஆஃபீஸர் இருக்கிறாரு, அறநிலைத்துறைக்கு சேர்மன் இருக்கிறாரு, அறநிலைத்துறை மெம்பர் இருக்கிறாங்க. அதே மாதிரி தானே இதுவும். அதுக்கு இதுக்கும் இது என்ன இருக்குது? இதுக்கும் இந்த ஒரு ஒரு மசூதியில் ஒரு ஏதாவது ப்ராப்ளம்னா அக்போர்டில் இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வருவார், அண்டர் செக்ரட்டரி வருவார். அவர் வந்தானா அதில் பிரச்சனையை பார்க்குறாரு, வரவு செலவு கணக்கு அவர் தானே பார்க்குறாரு. இதில் எங்கே வந்துருச்சு? ரெண்டும் ஒன்று தான். ஆனால் அதில் நேரடியாக இப்போ முழுவதுமாக மா மாநில அரசினுடைய உரிமையில பூராத்தையும் எடுத்து போகிற மாதிரியான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க.
இன்னொரு பக்கம் பாஜக தரப்புல இந்த ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, இதற்கு எதிர்க்கிறவங்க எல்லாருமே வந்து வாக்கு வங்கிக்காக தான் வந்து இதை எதிர்க்கிறாங்க அப்படின்றத தாண்டி மக்களுடைய நலன் அக்கறை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
சரி, எதிர்க்கிற எந்த கட்சியோட நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு தைரியமாக பாஜக சொல்லுமா? தமிழ்நாட்டில் அதிமுக எதிர்க்குது, பாமக எதிர்க்குது, வாக்கு வங்கிக்காக அப்புறம் அரசியல் பண்ணுறாங்க. ஆனால் அதிமுக பாமகவோட நாங்கள் இந்த விஷயத்துக்காக கூட்டணியை முறித்துக் கொள்கிறோம் சொல்ல முடியுமா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வாக்கு வங்கி இவர்களை காமிச்சு பெரும்பான்மையாரோட வாக்கு வங்கியை வாங்குறதா நீங்கள் பண்ணுறீங்க இந்த வேலை. சிறுபான்மையினரை காமிச்சு உங்களை அந்த காலத்தில் அடிச்சுட்டான், அந்த மன்னர் கிள்ளி வச்சுட்டான், நான்கு வருஷத்துக்கு முன்னாடி அந்த முகலாய மன்னர் வந்து இது பண்ணிட்டான், இது தேவையா இப்போ நாட்டுக்கு?
இருக்கிற இஸ்லாமியர்களையும் வந்து நீங்க அச்சுறுத்துறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சாவான்னு ஒரு ஹிந்தி இங்கிலீஷ் ஹிந்தி படம் வந்துச்சு. அது என்ன நடந்துச்சு? நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவுரங்கசீப் சத்ரபதி சிவாஜியை போட்டு அடிச்சாரு, கொடுமைப்படுத்தினாரு. இன்னைக்கு இருக்கிற இங்கே இருக்கிற போய் அடிடா அப்படின்னு ஒரு படம் எடுத்து வச்சிருக்க நீ, அந்த படத்துக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க, நாராயணன் திரையிடணும்னு சொல்றீங்க.
அந்த நாடாளுமன்றத்திலே திரையிடணும் அப்படின்ற மாதிரி.
இது எது வன்மம் கிடையாதா? இப்போ நீங்கள் யார் பெரும்பான்மையான மக்களை வாக்கு வங்கிகளாக பயன்படுத்துறது யாரு? மக்கள் மக்களாக தான் இருக்காங்க, ஒத்துமையாக தான் இருக்காங்க. ராஜஸ்தானில் தொழுதுட்டு போனால் பூவை தூக்கி போடுறான், பழனியில் பாத யாத்திரை போகிறோம், பள்ளிவாசலில் படுத்து போகிறான். மக்கள் மக்களாக தான் இருக்காங்க. மக்களை பிரித்து அதில் அரசியல் செய்யக்கூடிய யாரு யாரு? உலகத்துக்கே தெரியும், நீங்கள் தான். நீங்கள் சொல்லாமா? அப்போ நீங்கள் இதை எதிர்க்கிறவர்கள்லாம் ஓட்டு அரசியல் பண்ணுறாங்க, ஓட்டுக்காக பண்ணுறாங்கன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த கட்சியும் கூட்டணி வைக்கக்கூடாது. தனியாக நில்லுங்க பாஜக. தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்து சட்டமன்றத்தில் தீர்மானத்திற்கு வாக்களிச்சிருக்காங்க. அந்த எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு பாஜக சொல்ல முடியுமா? பண்ணுறது நீங்கள் தானே. என்றைக்குமே பாஜகவை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சியை சொல்லியோ திட்டங்களை சொல்லியோ ஓட்டு கேட்டதே கிடையாது. மக்களை இந்த மாதிரியான பிரித்து விலகாரம் பண்ண அதே வேலை தான். பிரித்தாலும் சூழ்ச்சின்பாங்கல்ல, அவன் அவன் வந்து இஸ்லாமியன், இவன் வந்து கிறிஸ்தவன், இவன் இந்து, இவன் சீக்கியன், இவன் பார்சின்னு மக்களை பிரித்து அதுக்குள்ளே அரசியல் பண்ணக்கூடிய, மொழியை வைத்து அரசியல் பண்ணுவாங்க, ஜாதியை வச்சு அரசியல் பண்ணுவாங்க, மதத்தை வைத்து அரசியல் பண்ணுவாங்க. இதுதான் அவங்களோட வேலை. அதான் பண்ணிட்டு இருக்காங்க. அரசியல் மனிதனை பிரித்து அரசியல் பண்ணுறது யாரு? நீங்கள் தானே அது.
வகுப்பு வாரிய சட்டத்திருத்தத்தை பத்தி நிறைய விரிவான தகவல்களை எங்களுக்கு கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.